மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வேற வரேன்னாங்க. இந்த சர்மி பிள்ளை இன்னும் காணுமே, என்னதான் பண்ணிட்டு இருக்கா? காலை சுட்டா சட்டு புட்டுன்னு வர வேண்டாமா? இந்த காலத்து பிள்ளைங்க எல்லா விஷயத்திலும் விளையாட்டுத்தனமாக தான் இருக்குதுங்க. ஸோ என்ன பண்ணுறது? அவங்க வந்துக்குள்ளே ரெடி பண்ணிட முடியுமா? சரி பார்த்துக்கலாம்.
என்ன தாய்க்குளம் வாசல்லே காத்துட்டு இருக்க?
இல்லை சிம்பு, உன்னை எப்போ வர சொன்னேன், நீ எப்போ வரவ? ஏன்டா இப்படி பண்ணுற?
எதுக்கு நீ வர சொன்ன? என்ன விஷயம்? எதுக்கு இப்படி தயத்தக்க தயத்தக்கன்னு ஆடிட்டு இருக்க?
சிம்பு, உங்கள் அக்கால பொண்ணு பார்க்க வர போகிறாங்கடா.
என்னம்மா சொல்ற? பொண்ணு பார்க்கவா?
ஆமாம் சிம்பு, மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சு.
அம்மா, இது சர்மிக்கு தெரியுமா? நீ பாட்டுக்கு முடிவு பண்ணிட்டு இருக்க. யாரை கேட்டு நீ வர சொன்ன?
யாரடா நான் கேட்கணும்? இல்லை யாரை கேட்கணுங்கிறேன்? ஆ, என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க? வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசி பழகு.
அம்மா, நான் இப்போ என்ன கேட்டது நீ இப்படி கோவப்படுற? நீ பொண்ணு பார்க்க வர சொன்ன விஷயம் சர்மிக்கு தெரியுமா?
இங்கே பாரு சிம்பு, உங்கள் அக்கா கிட்ட ஏற்கனவே நான் சொல்லி தான் வச்சுருக்கேன், மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கேன். அவளுக்கு மாப்பிள்ளை இப்போ பார்த்தா என்ன, அப்புறமா பார்த்தா என்ன, அதனால் அவள் எதுவும் சொல்ல மாட்டா. அதை மீறி சொன்னானா அதை நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா, அவளே கல்யாணம் வேணாம் வேணாங்கிறா, அவன் எவன் பிடிச்சி கட்டி வைக்கிறா?
வாய மூடல, நானே உன்கிட்ட சொல்லிட்டேன், உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசி பழகுன்னு. சும்மா இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காத, போய் ரெடி ஆகிற வழியை பாரு.
அவ தானே ரெடி ஆகணும், என்ன இதுக்கு ரெடி ஆக சொல்றவ?
அம்மா, வரவங்க முன்னாடி இந்த கையை கட்டிட்டு போய் நில்லு, பார்க்குறவங்க சிரிப்பாங்க, பொண்ணோட தம்பி மாதிரியா இருக்க.
பாருமா, என் தகுதிக்கு என்னவோ அந்த மாதிரி தான் நான் இருக்க முடியும். மற்றவங்க முன்னாடி அதுக்காக பொய்யெல்லாம் நடிக்க முடியாது. நீ அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ.
வாய் பேசுறதெல்லாம் இருக்கட்டும், வரவங்க முன்னாடி கொஞ்சமாவது நம்ம நல்ல விதமாக காட்டிக்கணும். முதல்ல போய் ரெடி ஆகி, உங்கள் அக்கா வேற இன்னும் காணோம், அவளை வேற வந்தால் நீ ரெடி பண்ணணும்.
என்னம்மா பண்ணுமா, நீயாச்சும் அவளாச்சு. ஆமா, மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
மாப்பிள்ளை காலேஜில் லெக்சரராக இருக்காரு.
என்ன சொல்ற? காலேஜ்ல லெக்சரரா?
ஆமாண்டா, உங்கள் அக்கா படிக்கிற காலேஜில் லெக்சரராக இருக்காரு.
அம்மா, நீ என்னம்மா லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க?
கேள சிம்பு, என்ன
அம்மா, அவ படிக்கிற காலேஜ் லெக்சரே அவளுக்கு பிடிச்சி கட்டி வச்சா நாளைக்கு அவரை கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே போவாளா? என்னம்மா நீ பண்ணிட்டு இருக்க?
பாருடா, கல்யாணம் பண்ணிட்டு யார் அவளை அங்கே போக சொல்லுது? அவள் வீட்டில் தானே இருக்க போறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கம்முன்னு இருக்கியா கொஞ்சம்? நீ அதை இதையும் சொல்லி கெடுத்து விட்றாத. உன்னை ரெடி ஆகி கம்முன்னு இருன்னு தான் சொன்னேன்.
என்னம்மா நீ சொல்றது எதுவும் சரியா படல. நீயாச்சு சருமியாச்சு, நான் போய் ரெடி ஆகிறப்போ.
சரி, நீ முதல்ல ரெடி ஆகு. அதை இது எதுவும் உங்கள் அக்கா கிட்ட சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? அவகிட்ட நான் பேசிக்கிறேன்.
சரிம்மா, நீ பேசி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டீங்கனாலும் சரி சேர்ந்தீங்கனாலும் சரி, உங்க பிரச்சனை நீங்க பாத்துக்கோங்க.
சரி சரி, உள்ள போ.
என்னது இது, அந்த அம்மா இப்படி பண்ணிட்டு கிடக்குது? ஸோ எதையும் சொன்னா கேட்கவும் கேட்காது. என்னம்மா பண்ணட்டும்.
அது வந்து பெருசு வரைக்கும் ஒன்றும் நம்ம பேச்ச கேட்கறதில்ல. இனி இவ வந்து என்ன ஆட ஆடுவாளோ. என்னம்மா வாசல்ல நின்றுட்டுக்க, என்னதான் காணோன்னு பார்த்துட்டு இருக்கியா? ஏண்டி காலேஜ் முடிச்சு எம்பிட்டு நேரம் ஆச்சு, இப்போதான் வந்து சேர்ற, என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நேரம்? நானும் உன்கிட்ட சொல்லியிருக்கல காலேஜ் விட்டா நேரம் வீட்டுக்கு வரணும்னு. அப்படின்னா நீ தான் பஸ் வாங்கி விடணுமா வந்த உடனே ஏறி வர்றதுக்கு? ஏண்டி பஸ்ஸு லேட்டா? ஆமாம், எல்லா பஸ்ஸும் கூட்டமாகவே வந்துச்சு, நானும் நின்று பொறுமையாக வந்தேன். ஏன் இப்போ எதுக்கு கத்திட்டு இருக்க? சரி சர்மி, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து உன்னை பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. நீ போய் குளிச்சுட்டு நான் ஒரு நல்லா பட்டு புடவை பார்த்து கட்டிடு. என்னம்மா விளாட்றியா நீ? இப்போ வந்து சொல்கிற? நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கேன் உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன்னு. அப்புறம் என்ன உனக்கு நினச்சி நினச்சி அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்பாங்களா? சொன்னதை செய்தி, போய் ரெடி ஆயிருன்னா ரெடி ஆயிரு. அம்பிட்டுதேன். எப்பயுமே நீ சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், அப்படிதானம்மா? எங்கள் விருப்பத்துக்கு எதுவுமே நடக்கக்கூடாது. நடத்து, நீ நடத்தணும்னு நினைக்கிறத நடத்தியே தருவ. அப்புறம் என்னத்தை நான் பேசுறது? நான் போய் ரெடி ஆகிறேன். இங்கே பாருடி, நல்லா கேட்டுக்கோ. நான் பார்த்துருக்க மாப்பிள்ளை காலேஜ் லெக்சரு, வேற யாரும் இல்லை, உங்கள் காலேஜ் லெக்சரர் தான். என்ன சொல்கிற? ஆமாம், யார் என்னன்னு நீ வரும்போது பார்த்து தெரிஞ்சுக்கோ. இப்போதைக்கு போய் ரெடி ஆகு, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். சம்மா நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற, என்னென்னமோ சொல்கிற? இங்கே பாருடி, நேரம் வீட்டுக்கு போய் ரெடி ஆகு. கடவுளே, நீ எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிற. சரி, நான் போய் ரெடி ஆகிறேன். போ, போய் ரெடி ஆகிரு. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர்றதுக்குள்ளே நான் காப்பியை போடுறேன். காப்பியை போடு, இல்லை டீயை போடு, என்ன ஆளை விட்டா சரி. இப்படி சொல்லிட்டு போகிறான். மாப்பிள்ளை வீட்டில் எதுவும் பேசாமல் இருக்கணுமே. வாய் துடுக்கா எதையாவது பேசி வச்சுட்டாருன்னா காரியம் கெட்டு போயிருமே. எதுவும் சொல்லாமல் இருக்கணும். கடவுளே, இவ வாயை கட்டி வைக்க வேண்டியது உன் பொறுப்பு.
ஐயா கதிரு, ஏன் ஏன் இம்புட்டு நேரம் வீட்டுக்கு வரக்கு?
இல்லை பாட்டி, வர வழியில என்னோட ஃப்ரெண்டை பற்றி பேசிட்டு வந்தேன், அதான் நேரம் ஆயிடுச்சு பாட்டி.
என்னது ஃப்ரெண்டா? அது யாரையா புதுசா ஃப்ரெண்டுன்னு சொல்ற?
ஏன் பாட்டி உனக்கு தெரியாதா என் ஃப்ரெண்டை?
ஓ, அந்த முக்கு தெருவில் இருக்கான அவனா?
ஆமாம் பாட்டி, அவன் தான். அவனும் பார்த்து பேசிட்டு வரதான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு பாட்டி.
அப்படியாப்பா, சரி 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 வா, கை கால் அலம்பிட்டு வா, நான் உனக்கு காப்பி போட்டு தரேன்.
ஆ வேண்டாம் பாட்டி, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். இன்னும் ஒரு 2 நாளைக்கு எனக்கு பசியே இருக்காது.
என்னையா பசி இருக்காதா? என்னையா சொல்ற?
ஐயோ இல்லை பாட்டி, நானும் இன்னும் டீ குடிச்சிட்டு வந்தோமா, அதை தான் சொன்னேன் பசி இல்லைன்னு.
ஐயா வீட்லயே வச்சு கொடுப்பல, நீ ஏன் கடையில போய் குடிச்ச?
இல்லை பாட்டி, அவன் ரொம்ப கம்பல் பண்ணான், அதனால தான் டீ சாப்பிட்டு வந்தேன்.
சரிப்பா சரி, நைட்டுக்கு போய் நான் ஏதாவது ரெடி பண்றேன்.
என்னாச்சு பாட்டி, எப்பயும் இட்லி கடை போடுவ, இன்னைக்கு என்ன ஒன்றும் போடலை?
இல்லையா, ஒரே அசதியாக இருந்ததா, விறகு ஒன்றும் இல்லை, நாளைக்கு போய் தான் விறகு எடுத்துட்டு வரணும், அதனால தாயா போடலை, கொஞ்சம் சலுப்பாக இருந்தது.
பாட்டி உடம்புக்கு சரியில்லையா?
உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லையா, கொஞ்சம் அசதியாக இருந்ததா, அதனால தான் சரி இன்னைக்கு போயிட்டு போதுன்னு விட்டுட்டேன்.
ம், நீ அவ்வளோ சீக்கிரம் ரெஸ்ட் எடுக்க மாட்டியா, அதான் கேட்டேன்.
இல்லையா விறகு இல்லை, சரி ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் நானும் லீவ் விட்டுட்டேன்.
சரி பாட்டி, அப்பப்போ எப்படியாவது ரெஸ்ட் எடு.
ம் சரியா, சரி போ, கைகால் மூஞ்சி கழுவிட்டு வா.
ம் சரிங்க பாட்டி.
பையன் முகத்தை பார்த்தா ஏதோ சந்தோஷமா இருக்கான்னு தெரியுது, என்ன விஷயம் தெரியல, பாட்டிக்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான். சரி சந்தோஷமா இருந்தால் நமக்கு சந்தோஷம் தான், நம்ம பேரன் சந்தோஷமா இருந்தால் நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. <laughs> இருக்கட்டும் இருக்கட்டும்.
பொண்டாட்டி உள்ள போலாமா?
ம், வாங்க போகலாம்.
<laughs> சரி ரம்யா. ஏ ஆமா, தாலி எங்கடி? தாலியோ போடல நீ?
இருக்குது, ப்ளவுஸ்குள்ளே இருக்கு.
ஏ லூசு, தாலி எடுத்து முன்னாடி புடி. எதுக்கு அதை உள்ள மறைச்சு மறைச்சு வைக்கிற?
நான் என்ன வேணும் நான் மறைச்சேன், அது உள்ளே போயிடுது.
ஏ லூசு, எல்லாம் கல்யாணம் ஆன புதுசா முன்னாடி போட்டு சுற்றுவாங்க. இவன் என்னடானா எடுத்து எடுத்து உள்ள போட்டுக்கிறா.
<laughs> இப்போ என்ன உங்களுக்கு வெளியே போடணும் அதானே?
ம் ஆமாம், எடுத்து வெளியே போட்டுக்கோ.
ஆ சரிங்க, இப்போ ஓகேவாங்க?
ம் ஓகே ரம்யா. நெத்தியில் குங்குமம் வைக்கலனாலும் பரவாயில்ல, என்னைக்கும் தாலியை மட்டும் கழட்டக்கூடாது, சரியாடி?
<laughs> எனக்கு உங்களை நினச்சா ஆச்சரியமாக இருக்குங்க.
ஏண்டி?
பேருக்கு தான் வெளிநாட்டில் படித்த டாக்டர், ஆனால் எல்லாம் நம்ம ஊர்க்காரன் மாதிரி தான் இருக்கீங்க.
தாலி வெளியே தெரியும் மாதிரி போடுன்னு சொன்னது ஒரு குத்தமாடி?
இல்லை இல்லை, தாலிக்கு இவ்வளோ சென்டிமெண்ட்டாக நீங்கள் நினைக்கிறீங்களே, அதனால தான் சொன்னேன்.
ஆமாம், தாலினா எனக்கு எப்பயுமே ஒரு சென்டிமெண்ட் தான். அதனால எப்பயும் அது வெளியே தெரியும் மாதிரி போட்டுக்கோ, புரிஞ்சுதா?
ஓகே டாக்டர், நீங்கள் சொன்னால் கரெக்ட் தான்.
<laughs> சரி வா, உள்ள போலாம்.
ம் சரிங்க.
அடக்கடவுளே, எங்க எல்லாரும் இங்க? நல்லா சிக்கன வாசமா.
ரகு ரகு நீ வெளியே இருக்கேன்னு சொன்னாரப்பா, நீ என்னடா இங்கே இருக்க? என்ன நடக்குதுங்க? அடக்கடவுளே, இவங்களோட ஃபேமிலி போல இருக்கே.
ஆமா ஆமா, அது வந்துமா.
அதானே. ஏன் ரகு, நீ எங்கேயோ வெளியே மீட்டிங் போயிருக்கிறதா சொன்னாரு, 2 நாள் வெளியூரில் இருக்கேன்னு. நீ என்னடா இங்கே இருக்க? அப்போ இங்கே இருந்துட்டு தான் வீட்டுக்கு வராமல் இருக்கியா?
ஐயோ இல்லை அத்தை, நான் இப்போதான் ஊர்ல இருந்து ரீச் ஆயிட்டு இருக்கேன். வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன் அத்தை.
ஐயா, அது யாரு உன் கூட இருக்க புள்ள?
அதானே, யாருடாவ?
அது வந்து என்னோட ஃப்ரெண்டுமா.
என்னங்க என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க ஃப்ரெண்டுன்னு?
ரம்யா ப்ளீஸ், கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, சமாளிச்சுக்கிறேன். ப்ளீஸ் ரம்யா, என்னோட ஃபேமிலி தான் அது.
அதுக்குன்னு ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க?
ப்ளீஸ் டி, நான் தான் சொல்கிறேன்ல, அமைதியா இரு.
அத்தான், யார் அத்தான் அவங்க?
காவ்யா, அவங்க என்னோட ஃப்ரெண்டு, ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவங்க.
ஏண்டா ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவளை கூட்டிட்டு நீ எங்க சுத்திட்டு இருக்க? என்ன தீதி இதெல்லாம்?
அம்மா, நான் தான் சொன்னல, மீட்டிங் விஷயமா வெளியே போயிருந்தேன்னு.
ஆமாம், அந்த பொண்ணு கழுத்தில் தாலி போட்டிருக்கு, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அதானே, ஏண்டா கல்யாணம் ஆன பிள்ளைய இப்படி கூட்டிட்டு நீ சுத்திட்டு இருக்க, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? யாராவது இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஆ ஆமாம், அது முக்கியமான மீட்டிங், நாங்கள் ரெண்டு பேர் தான் அட்டன் பண்ணோம், அதனால தான் போயிட்டு வந்தோம்.
என்னப்பா பேரண்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? நாங்க உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தா நீ என்னடானா இப்படி சுத்திட்டு இருக்க? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் கூட உனக்கு இது வேண்டாமா?
பாட்டி, மீட்டிங்னா ரெண்டு பேரும் தான் போய் ஆகணும், அதனால தான் நாங்கள் போயிட்டு வந்தோம்.
ஐயா அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ வீட்டுக்கு தானே போகிற?
ஆ ஆமாம்மா, வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன்.
சரி, காவியாவே நீயும் முன்னாடி வீட்டுக்கு போங்க, நாங்கள் வந்துடுறோம்.
ஓ, இதுதான் அவருக்கு பார்த்த பொண்ணா? அதான் நின்றுட்டு அதான் அதான் சொல்ல அல்லாட்டுருக்கு.
எல்லாமே என் கண்ணு முன்னாடியே நடக்குது, என்னால் எதுவும் பண்ண முடியலையே.
அத்தா வாங்கத்தா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அது வந்து அம்மா, எனக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு வேலை இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வருவேன்.
இப்போ என்ன சொன்ன வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்னு மாற்றி மாற்றி பேசாத. நீ காவியாவை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அப்புறமா எங்கே வேணாலும் போ. ஏம்மா நீ தப்பா எடுத்துக்காத, நீ உங்கள் வீட்டுக்கு போ, என் பையன் வீட்டுக்கு போயிட்டு தான் வருவான்.
ஆ சரிங்க ஆண்டி.
ரகு, நாங்கள் உனக்கு நிச்சயதார்த்தத்துக்கு ட்ரெஸ்லாம் எடுத்திருக்கோம் தெரியுமா? உனக்கு காவியாவுக்கு ஒரே கலர்லடா.
ஓ அப்படியா அத்தை, சரி.
என்னதான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாகவே இருக்க மாட்டேங்கிறீங்க எப்பயும். ஓகே சரி, இவ்வளோதானா?
இவ வேற இருக்கிற நேரத்தில்.
ஐயா அப்புறம் மோதிரம் கூட வாங்கியாச்சு உனக்கு தெரியுமா? ஓ அந்த அளவுக்கு வந்தாச்சா? ம்.
கடவுளே, ரம்யா முன்னாடி எதெல்லாம் சொல்லக்கூடாதோ எல்லாத்தையும் சொல்கிறாங்களே.
சரி ரகு, நேரம் ஆயிட்டுல, ஜூஸ் குடிக்கிறேன்னா குடிச்சிட்டு வா.
இல்லைம்மா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
சரி ரகு, நீ காவியாவை கூட்டிகிட்டு போ, நாங்கள் வரோம்.
அப்புறம் கார் யார் ஓட்டுறது? காவியா வந்த காரு?
அது உங்கள் அப்பா கூட வர வச்சு எடுத்துக்கலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரமாக தானே நிற்கிது.
இல்லைம்மா பரவாயில்ல, நீங்கள் காவியெல்லாம் அந்த கார்லேயே வந்துருங்க. நான் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறமா வரேன்.
பாரு பிறகு பாட்டி சொல்கிறத கேட்பியா மாட்டியா? ஒழுங்கா வீட்டுக்கு போ, வந்து ட்ரெஸ்ஸு மோதிரத்தெல்லாம் பார்க்கணும்ல, நட வீட்டுக்கு போகலாம்.
ஐயோ கடவுளே, இப்படி வந்து சிக்கிட்டேனே. ரம்யா வேற இனி என்கிட்ட பேசவே மாட்டா. இருக்கிறதுல இவங்க வேற.
ஒரு வார்த்தை நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணுன்னு சொல்கிறாரா பாரு, அப்படியே நிற்கிறாரு. ச்சே, இவரை போய் நான் கல்யாணம் பண்ணனே.
ஏம்மா நீ கிளம்புமா, அவன் வர நேரம் ஆகும், நீ வீட்டுக்கு போ.
அம்மா இல்லை, நான் ட்ரா பண்ணிட்டு அப்புறமா வேணா வந்து காவியாவை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ரகு நேரம் ஆயிடுச்சு, அந்த பொண்ணு போட்டும், நீ எல்லாம் போய் ட்ரா பண்ண வேண்டாம், நீ காவியாவை கூட்டிகிட்டு போ.
ஐயோ கடவுளே, அம்மா எதையுமே புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே.
அத்தான் நம்ம கிளம்பலாமா?
ரம்யா ப்ளீஸ் ரம்யா, தயவு செஞ்சு எதுவும் பேசாத, நீ போ, நான் அப்புறமா கால் பண்ணுறேன்.
உங்களை நம்பி வந்ததுக்கு எனக்கு இது வேணும் இன்னமும் வேணும். ச்சே, ஒரு வார்த்தை என்னை பற்றி அவங்கக்கிட்ட சொல்றீங்களா?
ரம்யா இந்த சுச்சுவேஷனில் எப்படி ரம்யா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ.
நான் கிளம்புறேன். என்னப்பா என்ன சொல்லுது அந்த பொண்ணு? பாட்டி நானே போய்க்கிறேன் பாட்டி.
அப்புறம் என்ன, அந்த பிள்ளைய சொல்லிட்டா. வாடா நீ காவியா கூட்டிட்டு போ.
ரம்யா ரம்யா என்னை மன்னிச்சிடு ரம்யா, இந்த சுச்சுவேஷனில் உன்கிட்ட இப்படி சொல்லியிருக்க கூடாது. ஆனால் என் நிலமை இப்படி இருக்கு ரம்யா, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுடி.
ஜெயராஜு என்ன அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
எனக்கு ஒரு வேலை இருக்குது, நீங்கள் எல்லாரும் கிளம்பி வாங்க, நான் முன்னாடி போகிறேன்.
டேய் ரகு, சொல்றதே கேட்க மாட்டியா?
நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் கிளம்பி வாங்க.
என்ன அத்தை இவர் இப்படி விட்டுட்டு கிளம்பிட்டாரு? விடுமா காவியா, வீட்டுக்கு தானே போவான், அங்கே போய் பார்த்துக்கலாம். சரி வாங்க நம்ம கார்லேயே போவோம். சரி வாங்க அத்தை கிளம்புவோம்.
இந்த புள்ள மலரு ஒரு வார்த்தை நடந்ததை நம்மக்கிட்ட காட்டிக்கிறாளா? எதுவுமே நடக்காத மாதிரி என்னமா நடிக்கிறா. அம்மா நான் பெத்த பிள்ளையாவ இந்த நடி நடிக்கிறாளே. அவங்க அப்பா கேட்குறாரு, எப்படி எதுவுமே நடக்காத மாதிரி சமாளிக்கிறா. மலரே இப்போதானே தெரிஞ்சிருக்குதே, இனிமே பாரு. புள்ள பிள்ளைன்னு செல்லம் கொடுத்ததான் தப்பாக போச்சு. அது வேணா நல்லா தெரியுது, நாங்களே கெடுத்துட்டோம். என்னத்த சொல்கிறது?
இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இனி நான் எங்கே போய் படிக்கிறது? சரி அம்மாட்ட போய் வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னு சொல்லுவோம்.
அம்மா அம்மா வேலைலாம் முடிச்சிட்டம்மா. என்ன மலரு சொன்னேன் எல்லா வேலையும் செஞ்சிட்டியா? பாத்திரத்தை கழுவி போட சொன்னேன், கழுவிட்டியா? ஆ எல்லா வேலையும் முடிச்சிட்டம்மா. பாத்திரமும் கழுவி வச்சுட்டேன், டிஃபனும் ரெடி பண்ணிட்டேன். ஆமாம் எனக்கு கொஞ்சம் படிக்கிற வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேம்மா. சே மலரு, இன்னும் துணி துவைக்க சொன்னேன், அதை செய்யலையா நீ? ஆமாம் அது எப்பம்மா நீ சொன்ன? நீ சொல்லவே இல்லையே. ஏமாடி எனக்கு குளுந்து குளுந்து வருது, என்னாலலாம் துணி துவைச்சி போட முடியாது. நீ ஒரு 4 துணி தான் கிடக்கும், அதை துவைச்சி போட்டு வேணா வந்து படி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம் ஆண்டி சொன்னால் செய்ய மாட்டியா? துணியை துவைச்சி போட்டு வந்து நீ படி, யாரும் உன்னை வேண்டான்னா. ஆமாம் நாளைக்கு கிளாஸ் நான் எடுக்கணுமா, நான் போய் படிச்சேனா தான் எடுக்க முடியும். ப்ளீஸ்மா நாளைக்கு வேணா நான் துவைச்சி போட்டுறேன், இன்னைக்கு மட்டும் என்ன விட்டுருமா, நான் போய் படிக்கிறேன். டாடி நீ படிக்கிற லட்சணம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒழுங்கு மரியாதையை சொன்ன வேலையை போய் செய்யு. வந்துட்டான் படிக்கிறான் நான் படிக்கிறான், நீ படிக்கிறதா நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். போ சொன்ன வேலையை போய் பார்க்கணும். அம்மா நான் என்ன பண்ணேன்னு தெரில, ஆனால் நீ என்கிட்ட சாயங்காலம் வந்து வந்து என்னை திட்டிக்கிட்டே இருக்க, எதுனாலும் என்கிட்ட ஸ்ட்ரைட்டாக சொல்லுமா, ஏம்மா இப்படி திட்டிக்கிட்டே இருக்க? ஏ பாரு மலரே, நான் ஒன்றும் உன்னை திட்டலாம் இல்லை, சொல்கிற வேலையை செஞ்சு நீ நடந்துக்கிட்டா எனக்கு என்ன சொல்லு பார்க்கலாம். என்னால் முடியலன்னு தானே உன்னை செய்ய சொல்கிறேன், இல்லை நீ தான் டெய்லி செஞ்சுட்டு இருந்தியா சொல்லு பார்க்கலாம். ஒரு நாள் செய்ய சொன்னதுக்கு இத்தனை கேள்வி, செய்யறேன்னா செய்யலைன்னா போ, சும்மா இங்கே நின்றுக்கிட்டு. சரிம்மா நான் போய் துவைச்சு போடுறேன். அதான் சொல்கிறேன், போய் வேலையை முடிச்சுட்டு நீ உன் படிக்கிற வேலையை தொடர்ந்து பாரு, நான் ஒன்றும் வேண்டாங்கள. சரிம்மா, இன்னைக்கு நான் படித்த மாதிரி தான். அடியாத்தி என் மகளாது கல்யாணத்தில் விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னா ரெடி ஆகணும்னு எப்படி சிட்டாட்ட ரெடி ஆகிருக்குது. சர்மி கண்ணு, சர்மி என்னம்மா ரெடி ஆயிட்டேன், இப்போ சந்தோஷமா? ஏண்டி ரெடியாகவே மாட்டேன்னு என்கிட்ட சண்டை போட்டா இப்போ என்ன இம்புட்டு அழகாக ரெடியாகி புடவையெல்லாம் கட்டியிருக்க? ஏ சர்மி எதுக்கு வாய் வார்த்தையாக சும்மா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லாட்டி? ஏபிளா ம் ரெடி ஆகலைன்னா மட்டும் நீ விட்டுருவா பார்த்தியா? ஏம்மா நீ வேற, நீ சொன்ன மாதிரி ரெடி ஆயிட்டேன் அவ்வளோதானே, நீ அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லு. ஏய் என்னடி என்னமோ இது முடிஞ்சா அது, அது முடிஞ்சா அதுங்கிற கதையாக இருக்குது. பொறுமையா இரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு இருக்காங்க, ஃபோன் பண்ணாங்க, இன்னும் செத்த நேரத்தில் வந்துடுவாங்க. அதுக்குள்ளே அம்மா காப்பியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வைக்கிறேன். சரி சரி வந்தாங்கன்னா கூப்பிடு. ம் சரி சர்மி, சரி நான் போய் வேலையை பார்க்குறேன், இங்கே இரு, அம்மா கூப்பிட்டாங்காட்டி வா. ம் சரிம்மா.
இவ ரெடியாக தான் நிப்பாளாட்டுக்கு. சர்மி நீ என்னக்கா நாளைக்கு முன்னாடி ரெடியாக நிக்கிற? அன்னைக்கு யாரோ கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னாங்க, இன்னைக்கு என்ன மொத ஆளா ரெடியாக நிக்கிற போல.
அதெல்லாம் இருக்கட்டும், இது என்னடா ட்ரெஸ்ஸு வரி வரியா வரி குதிரை கணக்கா?
அதை ஏன் கேக்குற? நானும் தேடி தேடி பார்த்துட்டேன். ஏதோ இந்த ட்ரெஸ் மட்டும்தான் போடுற மாதிரி இருக்கு. புதுசாட்டா இருக்கா, அதனால இதையே போட்டுக்கிட்டேங்க. நல்லா இருக்கா?
எல்லாம் இருக்கட்டும், என்ன அக்கா அக்கான்னு கூப்பிடுற? ஆச்சரியமா இருக்கு. நீதானே அது?
என்ன பண்றது, தாய் குளம் தொல்லை தாங்க முடியல. அக்கானு கூப்பிடு, வரவங்க போறவங்க முன்னாடி மரியாதையை பேசி என்ன ஒரே டார்ச்சர் பண்ணுது. அதான் இப்ப இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீ நீயா இருடா, எதுக்கு வர முன்னாடி வீணா ஒரு நாடகம்?
இருக்கட்டும் இருக்கட்டும், இருந்தாலும் உன்னை யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாது. அதனாலதான் ஏதோ இப்படியாவது உன்னை கூப்பிட்டுக்கிறேன்.
ம் சரிடா.
சரிக்கா, நான் வெளியே இருக்கேன், வந்தாங்கன்னா கூப்பிடுறேன்.
ம் சரி சரி. பரவாயில்ல, இவன் கூட பக்குவமாக நடந்துக்கிறான். <laughs> பாவம் தம்பி.
என்னடா கார்த்தி இப்படி பார்க்குற?
ஆமா, என்னது இது? அச்சோ, இவன் வேற பார்த்துட்டானே, இப்பயே ஆட ஆரம்பிச்சிருவானே. என்னம்மா இது? இது எதுக்கு புடவை என்னென்னமோ வச்சிருக்கீங்க? யாருக்கு இது? உங்ககிட்ட தான் கேட்குறேன், இது எதுக்கு? நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கோம் சொல்லுங்கம்மா.
கேக்கா கார்த்தி, வீட்டு முன்னாடி நின்று கத்தாதப்பா, நான் எல்லாம் விளக்கமா சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
கேக்கா, அம்மா சொல்றது கொஞ்சம் கேளு, எல்லாத்தையும் அப்புறமா பேசிக்கலாம். இங்க நின்று எதுவும் சத்தம் போட வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இருப்பா.
அடடே வாங்க வாங்க, மன்னிச்சிடுங்க, உள்ள கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன். வணக்கம் சமந்தி. வணக்கம் சமந்தி ஐயா. அடடே மாப்பிள்ள, வணக்கம் மாப்பிள்ள. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? வணக்கம் சொன்னேன் மாப்பிள்ள.
ஐயோ தப்பா எடுத்துக்காதீங்க, மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம். என்ன இங்க நடக்குது? அப்ப அம்மா அதே இதே சொல்லி பொண்ணு பக்கத்தை கூட்டிட்டு வந்திருக்காங்களா? அம்மா.
மாப்பிள்ள ஏதோ கோவமா இருக்க மாதிரி தெரியுது. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை. டேய் கார்த்தி, ஒரு நிமிஷம் அவங்க கூப்பிடுறாங்க பாரு.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. வணக்கம்.
உள்ள வாங்க மாப்பிள்ள. சம்மந்தியம்மா ஐயா உள்ள வாங்க. ஆ நீங்க உள்ள போங்கம்மா, நாங்கள் வரோம். ம் சரிங்கம்மா.
என்னம்மா இதெல்லாம்? ஏம்மா என்னை கூட்டிட்டு வந்து இப்படி தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குறீங்க? இதுக்கு தான் என்ன வர சொன்னியா? பொண்ணு பக்கத்துக்குன்னு சொல்லாம என்னை கூட்டிட்டு வந்திருக்க, அப்படிதானே?
கார்த்தி, நீ பொண்ணை மட்டும் பார்த்துட்டு போயிடா, நான் எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். உனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு தயவு செஞ்சு அது வரைக்கும் ஒத்துலப்பா.
என்னப்பா இதெல்லாம்? நீங்களும் இதுக்கு கூட சேர்ந்து கூட்டணி, அப்படிதானே? கார்த்தி, உங்க அம்மா ஆசைக்காகடா ப்ளீஸ் இவ்வளோ தூரம் வந்துட்டேன், உள்ள மட்டும் வந்துட்டு அப்புறமா கிளம்பிடுவியா? ஐயோ கடவுளே, நான் தான் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கல, ஏன் ரெண்டு பேரும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க?
கார்த்தி இங்கே நின்று சத்தம் போடாதப்பா, அப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். வாப்பா உள்ள போலாம்.
இங்க பாருங்க, கல்யாணத்தை விருப்பம் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க, அப்படி இல்லை நான் சொல்லிட்டு வந்துட்டே இருப்பேன்.
இல்லைப்பா அதெல்லாம் எதுவும் சொல்லாத, நாங்கள் பேசிக்கிறோம்.
என்னமோ உள்ள போங்க.